எனக்கும் என் கணவனுக்கும் வந்துட்டு இந்த பிரச்சனைகள் சண்டைகள்லாம் வரும்போது என்னை வந்துட்டு ரொம்ப அடித்து துன்பப்படுத்தினாங்க. குழந்தைக்கு வந்துட்டு பாலை கூட எடுத்து ஒளிய வச்சுக்குவாங்க. நீ சாகணும், டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காதுலலாம் மருந்து ஊற்ற வந்தாங்க. என்னோடய வாழ்க்கை நான் இறந்து போயிருந்திருப்பேன். இயேசு என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் பாக்கியலட்சுமி. எனக்கு 2009 கல்யாணம் ஆச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பேர் பாவேந்தன். கல்யாணம் ஆன புதுசுலலாம் குடும்பம் சந்தோஷமாக நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாட்கள் போக ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. எனக்கும் என் கணவனுக்கும் வந்துட்டு இந்த பிரச்சனைகள் சண்டைகள்லாம் வரும்போது என்னை வந்துட்டு ரொம்ப அடித்து துன்பப்படுத்தினாங்க. அப்போ வந்துட்டு நான் எதுவும் பேசவே முடியாது. ஏங்க அடிக்கிறீங்க, நான் என்னங்க தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்டால் கூட என்னை எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிப்பாங்க. பக்கத்தில் தான் அம்மா வீடு. நான் வேகமாக வீட்டுக்கு போயிட்டு டக்குன்னு சாப்பாடு போட்டு நான் வேக வேகமாக சாப்பிட்றத பார்த்துட்டு, ச்சே ஒரு பொண்ணாக வளர்த்து சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னை பற்றி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்புறம் குழந்தைக்கு வந்துட்டு பால் மற்ற காரியங்கள்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது பாலை கூட எடுத்து ஒளிய வச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து அம்மா வீடு பக்கத்தில் இருக்கனால வந்துட்டு காலையும் சாயந்தரமும் குழந்தைக்கு வந்துட்டு பால்லாம் அம்மா வாங்கி கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு சகோதரி என்னுடைய வேதனையை பார்த்து, நீ இந்த மாதிரி ஜீசஸ் காலுக்கு போம்மா அப்படின்னு சொன்னாங்க. அந்த சூழ்நிலையில தான் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்துக்கு நான் வந்தேன். வந்து அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை உபவாச ஜெபத்தில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நானும் என் கணவன் என் குழந்தையும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோவில் வந்துட்டு நான் கொடுத்து குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் நான் சேர்ந்தேன். குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்த உடனேயே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிச்சு. இது இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்துக்கு வராதுக்கு முன்னாடி வந்துட்டு நாங்கள் கோர்ட்டு டைவர்ஸ் வரைக்கும் கூட நாங்கள் போனோம். ஆனால் இப்போ இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஆண்டவர் எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்துக்கு வந்து ஜெப குறிப்பு எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்தோன்னே மார்ச் மாதம் 2016 வந்துட்டு நான் ஜெப குறிப்பு எழுதி கொடுத்தேன். அப்போ இங்கே உள்ள சகோதரி வந்துட்டு, சகோதரி இந்த மாதமே கன்சீவ் ஆகட்டும்னு சொன்னாங்க. அதே மாதமே நான் கன்சீவ் ஆகி 2016 நவம்பர் 20வது தேதியில் அப்போ ரெண்டாவது குழந்தையும் ஆண்டவர் கொடுத்து எங்களுக்கு ஆசீர்வதிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்துட்டு வேலை இல்லாமல் இருந்துச்சு. வேலை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருந்துச்சு. தனியார் கல்லூரியில் தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அது சரியான விதத்தில் சம்பளமும் வரல. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துட்டு அவர் நல்லா காலேஜில் இருந்த வேலையும் ஜாப் ரிசைன் பண்ணிட்டார். மற்ற காலேஜில் வந்துட்டு சரியான முறையில் சம்பளமும் அவங்க கொடுக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். சரி வாங்க நம்ம இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு PGTRB அரசாங்க பாலிடெக்னிக்கில் தான் வேலை வேணும்னு ஜெப குறிப்பு எழுதி கொடுத்து ஜெபிச்சுட்டு போன உடனே வந்துட்டு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. கால்ஃபர் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் எக்ஸாம் அட்டன் பண்ணிவிட்டு மெரிட்டில் செகண்டு ரேங்கில் வரும்படியாக திருச்சி மாவட்டத்திலே வந்துட்டு எல்லாம் செகண்டில் வரும்படியாக எங்கள் வீட்டுக்காரருக்கு ஆண்டவர் உதவி செஞ்சார். சரி, சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. இப்போ கணவன் வேறு மாவட்டத்தில் போனாக்கா பிரிவு வருமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருச்சி மாவட்டத்திலே நாங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை வேணும்னு கேட்டோம். அதே போல் திருச்சி மாவட்டத்திலே எங்கள் கணவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு ஏசப்பா. இவ்வளவும் கொடுத்த ஏசப்பா எனக்கு சொந்த வீட்டையும் ஆண்டவர் கட்டி கொடுத்தாரு. இவ்வளோ அற்புதம் என் வாழ்க்கையில் நடந்ததுக்கான காரணம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் தான். எனக்கு இது பெரிய அடைக்கல பட்டணமாக இருக்குது. ஏன்னா ஏசப்பா வந்துட்டு நான் பிரச்சனைலாம் வரப்போ ஜீசஸ் கால் உள்ள வரப்போ நான் சொல்லுவேன், திக்கற்ற பிள்ளைக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிற தேவனுமா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களேப்பா அப்படின்னு சொல்லி. நான் ஒரு திக்கற்ற பிள்ளை, எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு விதவை, நீங்கள் நியாயத்தை தான் ஆண்டவரே செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படும்படியாக எங்கள் அம்மாவையும் எங்கள் வீட்டுக்காரரு ஒரு தாயை போல் நல்லா பார்த்துக்கிறாங்க. எங்கள் அம்மாவும் வந்துட்டு என் கணவனை பிள்ளை போல், தான் பெற்ற பிள்ளை போல் பார்த்துருக்காங்க. அவ்வளோ ஒரு ஐக்கியமாக நான், என் கணவன், என் 2 பிள்ளைங்க, எங்கள் அம்மா, நாங்கள் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஒரு பரிபூர்ணமாக நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்துக்கு நான் வந்ததுனால, ஏசப்பா என்ன முன்குறித்ததுனால. இதே நான் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்துக்கு ஒரு சகோதரி சொல்லி நான் வராமல் இருந்திருந்தேன்னு சொன்னாக்க என்னோடய வாழ்க்கை நான் இறந்து போயிருந்திருப்பேன். நீ சாகணும், டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காதுலலாம் மறந்து ஊற்ற வந்தாங்க. அந்த மாதிரி நான் இந்த மாதிரி சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்போ வந்துட்டு பைபிளை வச்சுட்டு சாகணும் அப்படின்ற முடிவெல்லாம் வந்துட்டு, ஆனால் பைபிள் வச்சுட்டு சாக முடியுமா? அது ஜீவனுள்ள வார்த்தை. ஆனால் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் இருந்ததுனால, ஜெபகோபுரத்துக்கு நான் வந்ததுனால என் வாழ்க்கையில் படிப்படியான ஆசீர்வாதம், முன்னேற்றம், சந்தோஷம், சமாதானம், செழிப்பு, எங்கே போனாலும் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பிள்ளைகளும் நல்லா படிக்கிறாங்க, சென்டம் வாங்குறாங்க, பிள்ளைகளும் இளம் பங்காளர் திட்டத்தில் இருக்காங்க, கணவனும் வேலைக்கான ஆசீர்வாத திட்டத்தில் இருக்கார். இங்கே இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருச்சியில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எப்படி நான் நன்றி சொல்கிறதுனே தெரியல. இந்த இயேசு அழைக்கிறாரு ஸ்தாபகர்கள் குடும்பத்துக்காகவும் இயேசு அழைக்கிறார் இங்கே ஊழியத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு வாங்க. உங்களுடைய என்ன கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய சூழ்நிலை, எந்த மாதிரியான சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு வாங்க. என்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின ஆண்டவர் உங்களுடைய துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றுவார்.
அன்பானவர்களே, ஒவ்வொரு குடும்பமும் இறைவனின் ஆசீர்வாதம், இறைவனின் பாதுகாப்பு, தெய்வீக சுகம், செழிப்பு, சந்தோஷம், சமாதானத்தோடு வாழ்ந்திருக்க, மேலும் குடும்பங்களுக்காக பிரத்யேகமாக அனுதினமும் பிரார்த்தனை ஏறெடுக்க இறைவன் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த திட்டம்தான் இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம். இத்திட்டத்தில் சேரும் குடும்பத்திற்காக அனுதினமும் dhinakaran குடும்பத்தினர் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர ஜெப வீரர்கள் விசேஷ பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். இன்றே இத்திட்டத்தில் உங்கள் குடும்பத்தை இணைத்திட www.jesuscalls.org என்ற நமது இணையதளத்தினை நாடுங்கள். நினைவிருக்கட்டும், உங்களது தியாகம் நிறைந்த நன்கொடைகளால் மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்களின் பிரதிபலன் உங்களை வந்தடைவது 100 மடங்கு உறுதி. இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம். உங்கள் குடும்பம் தேவனின் கரங்களில்.